இங்கே பாருங்கள், நம்மளுடைய மீன் குழம்பு எவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குதுன்ட்டு. இது எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக அழகாக இருக்கோ அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பர் டேஸ்ட்டான மீன் குழம்பு செய்ய போகிறோம். குடம்புளி போட்டு. இது வந்து எனக்கு என் ஃப்ரெண்டு சொல்லிக் கொடுத்த குழம்பு. ஆனால் என்ன தான் நான் செஞ்சாலும் அந்த டேஸ்ட் வரமாட்டேங்குது. இருந்தாலும் நான் செய்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மூணையும் வந்து உரலில் போட்டு நல்லா இடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இந்த குழம்பு வந்து நல்லா காரமாக இருக்கும். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த குழம்பு தூள் இந்த குழம்புக்கு வந்துட்டு நம்ம குழம்பு மிளகாத்தூளோ கொத்தமல்லி தூளோ மஞ்சத்தூளோ எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம கரைச்சி எடுத்து வச்சாச்சு. இதை வந்து நான் ஒன்று ரெண்டுமா தட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு செய்கிறக்காக நான் வந்து ஒரு மண் சட்டி எடுத்திருக்கேன். இந்த இந்த குழம்புக்கு வந்து நம்ம கொஞ்சம் அகலமான சட்டியாக இருந்துச்சுன்னா நமக்கு வசதியாக இருக்கும். ஏன்னா குழம்பு கொஞ்சமாக தான் வரும், திட்டமாக வரும். அப்போ அதுக்கு வந்து நம்ம மீன் முங்கி வேகிற அளவுக்கு சட்டி இருக்கணும். அப்போ இந்த மாதிரி அகலமான சட்டியாக இருந்தால் நமக்கு நல்லாயிருக்கும். இதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் வந்து கொஞ்சம் கறிவேப்பிலை, நம்ம தட்டி எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் இதை போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு, நல்லா வாசம் வருது. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மிளகாத்தூளை சேர்த்துக்கலாம். இந்த மிளகாத்தூளை வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெயில் வதங்கிடுச்சு இந்த மிளகாத்தூள். இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மசாலாவை வேக வச்சிடலாம். வெந்து பச்சை வாசமெல்லாம் போகட்டும், எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அடுத்தது நம்ம வந்து தேங்காய் பால் சேர்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதித்து பச்சை வாசமெல்லாம் போயிடுச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. இதில் வந்துட்டு நம்ம கழுவி வச்சுருக்கிற குடம்புளி சேர்த்துக்கலாம். அடுத்தது தேங்காய் பால், கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் ஊற்றி கொதிக்க ஆரம்பித்த உடனே நம்ம வந்து கழுவி வச்சுருக்கிற மீனை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் ஊற்றி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து இன்றைக்கி சாலை மீன் எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அகலமான பாத்திரமாக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து வசதியாக இருக்கும் மீன் போடுறதுக்கு. எல்லா மீனும் நல்லா முங்கி வேகும்.
இந்த வீடியோ வந்து நான் ஏற்கனவே யூடியூப் சேனல் ஆரம்பித்த புதுசில் நான் போட்டிருக்கிறேன். இந்த இதே குழம்பு ரெசிபி போட்டிருக்கிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா காரம் சாப்பிடணும்னா இந்த குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம நார்மல் குழம்பு ஊற்றி சாப்பிட்ற மாதிரி கரண்டி கரண்டியால் ஊற்ற முடியாது. ஏன்னா செம்ம காரமாக இருக்கும். இந்த மாதிரி இதில் இந்த ஸ்பூனில் வந்து ரெண்டு ஊற்றுனாவே ரெண்டு ஸ்பூன் ஊற்றுனாவே நம்ம நல்லா சாப்பிட்டு எந்திரிச்சிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் காரசாரமான மீன் குழம்பு. இப்போ மீன் வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் கேஸை வந்து சிம்மில் வச்சு தான் நான் மீனை போட்டேன். ஏன்னா சாலை மீன் தான் சீக்கிரமாக வெந்துடும். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாசம் குடம்புளியோட வாசம் பயங்கரமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பர் டேஸ்ட்டான மீன் குழம்பு. அவ்வளோதான், நமக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வத்துன மாதிரி தான் இருக்கும். ரொம்ப தண்ணியாலாம் இருக்காது. நிறைய ஊற்றி சாப்பிட்ற மாதிரிலாம் இருக்காது. கொஞ்சமாக ஊற்றி சாப்பிட்டாவே நம்ம நிறைய சாப்பாடு சாப்பிட்லாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டான குழம்பு இந்த அளவுக்கு தான் நமக்கு இருக்கும். அவ்வளோதான், நம்ம மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு சுட சுட ரெடியாக இருக்குது. நம்ம போட்டு சாப்பிட வேண்டியது தான். இந்த மீன் குழம்பு வீடியோவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.